அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது கவிதையை பாடல் வடிவிலே கேட்கலாம். காந்திய பாதை எங்கள் பாதை. காந்திய பாதை சென்று நீ உலகத்தை வென்றிடலாம். காந்தியம் அறிந்து கொண்டு நீ அவர் வழி சென்றிடலாம். வாய்மை வழியினில் சென்றால் வெற்றி காணலாம். வாழ்ந்து பார்த்திட உள்ளம் மகிழ்ச்சி காணலாம். நேர்மை வாழ்க்கையே ஒரு யாகம்தான். அந்த பாதையில் செல்ல செல்ல வாழ்வும் மகிழ்வுறுமே. காந்திய பாதை சென்று நீ உலகத்தை வென்றிடலாம். காந்தியம் அறிந்து கொண்டு நீ அவர் வழி சென்றிடலாம். உண்மை இல்லை என்றாலோ உயர்வு காண முடியாது. உயர்வு காணும் உன் வாழ்வை எவரும் தடுக்க இயலாது. நேட்டால் ரயிலினிலே காந்தியை தூக்கி எறிந்தனரே. நேர்ந்ததை எண்ணி எண்ணி அவர் நெஞ்சம் கொதித்தாரே. வாழ்வில் நேரும் அவமானம் வாழ்வை சீர்படுத்தும். மற்றவர் கொண்ட தன்மானம் மதித்தால் மேம்படுத்தும். சாதனை செய்ய சோதனை கூட வழிவிடுமே. காந்திய பாதை சென்று நீ உலகத்தை வென்றிடலாம். காந்தியம் அறிந்து கொண்டு நீ அவர் வழி சென்றிடலாம். வாய்மை வழியினில் சென்றால் வெற்றி காணலாம். வாழ்ந்து பார்த்திட உள்ளம் மகிழ்ச்சி காணலாம். நேர்மை வாழ்க்கையே ஒரு யாகம்தான். அந்த பாதையில் செல்ல செல்ல வாழ்வும் மகிழ்ந்திடுமே. நமக்கான கடமைகளை செய்யாமல் விடிவேது. பிறர் சொல்லும் கருத்துக்கு கவலைகளும் அடையாதே. காந்திய பாதையோ மிக பரிச்சயமானது. பின்பற்றி செல்வதோ மிக அவசியமானது. வாய்மை பேசும் மனிதனுக்கே வாழ்வில் நிமிர்விருக்கும். வாய்மை என்பது உள்ளவரை வாழ்வில் மதிப்பிருக்கும். காந்தி எங்கள் காந்தி எங்கள் சுவாசமடா.
காந்திய பாதை எங்கள் பாதையடா. காந்திய பாதை சென்று நீ உலகத்தை வென்றிடலாம். காந்தியம் அறிந்து கொண்டு நீ அவர் வழி சென்றிடலாம். வாய்மை வழியினில் சென்றால் வெற்றி காணலாம். வாழ்ந்து பார்த்திட உள்ளம் மகிழ்ச்சி காணலாம். நேர்மை வாழ்க்கையே ஒரு யாகம்தான். அந்த பாதையில் செல்ல செல்ல வாழ்வும் மகிழ்வுறுமே. காந்திய பாதை சென்று நீ உலகத்தை வென்றிடலாம். காந்திய பாதை சென்று நீ உலகத்தை வென்றிடலாம். காந்திய பாதை சென்று நீ உலகத்தை வென்றிடலாம். இந்த பாடல் எதுவென்று உங்களுக்கு தெரிந்தால் அதை கருத்து பெட்டகத்தில் பதிவிடுங்கள். இது போன்ற புது கவிதைகளை பாடல் வடிவிலே உங்களுக்காக தொடர்ந்து தர காத்திருக்கின்றேன். மீண்டும் வேறு ஒரு பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி Sivakami Shanmugasundaram.